வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த நாடகம் அப்படிங்கிறது மூன்றாவது பிரிவு. நம்முடைய தமிழ்ல வந்து மூன்றாவது இயல் இசை நாடகம். இது இயல் இசை கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாடகங்கிறத பல பேர் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க, இது இந்த தற்காலத்துல வந்ததுதான், இது அந்த காலத்துல இருந்தது கிடையாது, ஏதோ இந்த கூத்து கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க அவ்வளவுதான் இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு சரியில்லாத புரிதல் வந்து இருக்கு. இப்ப அந்த காலத்துல வந்து பாய்ஸ் நாடக மன்றம்லாம் வச்சிருந்தாங்க. இந்த சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி கதரின் வெற்றி அப்படிலாம் வந்து நாடகம் போடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பெரிய தேசபக்திக்காரங்க கிடையாது, ஜனங்கள் தேசபக்தி உள்ளவங்களா இருந்தாங்க. இந்த நாடகத்தை போட்டால் வசூல் நல்லா கிடைக்குங்கிறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி நாடகம் போட்டாங்க. ஆனால் அதனால வந்து மக்களிடையே தேசபக்தி இன்னும் பரவுச்சுங்கிறதும் உண்மை. அப்போ அப்படிப்பட்ட நாடகங்கள் அதுலேருந்து நடித்து வந்தவங்க தான் Sivaji Ganesan, M G Ramachandran, M R Radha, Kalaivanar N S Krishnan, Sahasranamam, இது மாதிரி எல்லாருமே அந்த காலத்துல வந்து இது மாதிரி இன்னைக்கு உள்ள நடிகர்கள் வந்து அந்த பழமையான அந்த பாரம்பரியத்துல வந்தவர்னா ஒரே ஒருத்தர் தான் இருக்கார், கமலஹாசன் ஒருத்தர் தான். டி கே சண்முகம் குரூப் வந்து அவங்க வந்து ஒரு நாடக குழு அமைச்சிருந்தாங்க. அந்த நாடக குழுவில் வந்து அவங்க அப்பா வந்து அவரை சின்ன பையனாக இருக்கும்போது சேர்த்து விட்டார். பையனுக்கு வந்து கலை ஆர்வம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் சேர்த்து விட்டார். மற்றபடி இன்னைக்கு வந்தவங்க யாரும் அந்த தியேட்டர்லேருந்து வந்தவங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. வில்லனா நடிக்கிற ஒருத்தர் வந்து அந்த மாதிரி தியேட்டர்லேருந்து வந்தவரை நான் பார்த்துருக்கிறேன். மற்றபடி அது மாதிரி யாரும் இல்லை. ஆனால் இது மட்டும்தான் நாடகம், இன்னைக்கு உள்ளது மட்டும்தான் நாடகம்னு இல்லை. இப்போ இவர் இந்த நாடகம் எந்த அளவுக்கு பிரபலமாக இருந்ததுன்னா, திரைப்படங்களே அந்த காலத்துல ஓரங்க நாடகம்னு சொல்லி ஒன்று வச்சுக்குவாங்க. அன்னையின் ஆணை அப்படிங்கிற படத்துல ஆஹ் சாம்ராட் அசோகன் சொல்லி ஒரு நாடகத்தை எழுதினாங்க. இவர் சிவாஜி கணேசன் சாம்ராட் அசோகனா நடிக்கிற மாதிரி. அந்த முதல்ல அவர் சொல்ற வசனமே அப்படி கன கம்பீரமா இருக்கும். என்ன சொன்னான் கலிங்க நாட்டான், நந்தகுல வம்சத்தை பூண்டோடு துவம்சம் செய்த அந்தணகுல சிரேஷ்டராம், அவனை எங்கும் தேடி அலைந்தாலும் காண இயலாத அரும்பெரும் பண்டிதராம், சாணக்கியரின் ராஜதந்திர மொழியிலே ஊறி வளர்ந்த இந்த அசோகவர்த்தனனுக்கு அடிபணிய மறுத்தான், பேதமை பேதமை அப்படின்னு சொல்லி போவோம். அது ரொம்ப அற்புதமா பேசுவார். முழங்கட்டும் போர் முரசம், அணிவகுத்து நிற்கட்டும் ரதகஜ துரகபதாதிகள் அப்படின்லாம் பேசுவார். சிவாஜி பேசும்போது ஆனோமோட்டோபியாக் எஃபெக்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. The swords were clanging with each otherன்னு சொன்னா அந்த கிளாங்குங்கிற சத்தத்தை சேர்த்து வந்து ஒரு வார்த்தையை வந்து பிரயோகப்படுத்தினாங்க இல்லையா, அது மாதிரி அவருடைய இதெல்லாம் இதெல்லாம் தற்காலம். ஆனால் நாடகம் ஆதி காலத்திலிருந்தே இருந்தது அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன ஆதாரம் இருக்கு? தமிழ்ல வந்து நாடகம் இருந்ததுங்கிறதுக்கு நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலநெறி வழக்கம் அப்படின்னும் கூத்தர் விரல் என்னும் தொல்காப்பியர் வந்து சொல்றார். சரி, அடுத்து நாடக பற்றி நாடகத்தை பற்றிய குறிப்புகள் பல வந்து நம்முடைய இலக்கியங்கள் இருக்கு. பாடல் ஓர்த்தும் நாடகம் நயந்தும் அப்படின்னு பட்டினப்பாலையில வந்து சொல்றாங்க. கூத்தாட்டு அவைக்களம் அப்படின்னு குறள் வந்து சொல்லுது. நாடகம் கண்கனிய கவர்ந்துண்டு கிளை நரம்பிசையும் கூத்தும் நாடகம் இயற்றுகின்றார் அப்படின்னு சீவக சிந்தாமணி வந்து சொல்லுது. பாடல்சால் சிறப்பில் பரது தோங்கிய நாடகம், நாடக காப்பிய நன்னூல் அப்படின்லாம் மணிமேகலை வந்து சொல்லுது.
அரங்கேற்று காதைன்னு சொல்லி ஒரு காதையே அமைச்சு நாடகத்தை அவ்வளவு சிறப்பாக காட்டினாரு நம்முடைய இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாடகம் வந்து ரொம்ப நாளா தமிழ்நாட்டில் பழந்தமிழ் இலக்கியம் உருவான காலத்திலிருந்து நாடகமும் இருந்தது அப்படிங்கிறது வந்து தெரியுது. இந்த ஆட்டம் இருக்கே, நாடகத்துல வந்து ஆட்டம் இருக்கும், பரதநாட்டியம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து இருக்கும். நாடகத்துல வந்து என்னென்ன கூத்தெல்லாம் இருந்தது? அகக்கூத்து, புறக்கூத்து, வேத்தியல், புறவியல், சாந்திக்கூத்து, வினோத கூத்து, ஆரிய கூத்து, தமிழ் கூத்து, இயல்பு கூத்து, தேசிய கூத்து அப்படின்னு பல பிரிவோட திகழ்ந்தது. அதனாலதான் பராசக்தி படத்துல வந்து அந்த ஒரு பாட்டு வந்து சொல்லுவாங்க, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே காசு காரியத்தில் கை வையடா தாண்டவ கோன்னு சொல்ற அந்த ஆரிய கூத்துங்கிறது அந்த காலத்துல இருந்த கூத்தை நினைவுபடுத்தி எழுதப்பெற்ற பாடல். அதனால நாடகத்தமிழின் சிறப்பு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி நமக்கு தெரியும். நம்ம அபிநயம் காட்டும்போது அவங்க காட்டப்படுற கைகளை வந்து ஆண் கை, பெண் கை, அவிக்கை, பொதுக்கை, எழிற்கை, தொழிற்கை, பொருட்கை அப்படின்னு சொன்னாங்க. நின்று ஆடல், வீழ்ந்தாடல் அப்படின்னு பாகுபடுத்தி காமிச்சாங்க. ஆட்டத்தின் பெயர்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லியம், கொடுகொட்டி, குடை, குடம், பாண்டரங்கம், மல், துடி, கடையம், பேடு, மரக்கால், பாவை அப்படிலாம் சொன்னாங்க. இது இறைவன், திருமால், முருகன் முதலிய தெய்வங்களால் ஆடப்பட்டதுன்னு சொல்லி குறிப்பெழுதி வச்சாங்க. இத்தகைய குறிப்புகள் வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து இருக்கு. நாடகத்தில் பாடப்படும் பாட்டு உரு அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. இன்னைக்கு அதை உருப்படி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நாடகத்தை பற்றிய பழம்பெரும் நூல்கள் வந்து பரதம், அகத்தியம், முறுவல், ஜெயந்தம், குணநூல், சேற்றியம், பாத சேனா சேனாபதியம், மதிவான நாடக தமிழ் நூல் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த பரதம், முறுவல், ஜெயந்தம், குணநூல் இதையெல்லாம் பத்தி நமக்கு ஒண்ணுமே இப்ப தெரியாது. அது எல்லாமே வந்து காணாம போச்சு. சேற்றியம் அப்படிங்கிறது சேற்றியனார் அப்படிங்கிறவரால் இயற்றப்பட்டது, சூத்திர யாப்பால் இயன்றது அப்படின்னு சொல்றாங்க. பஞ்ச சேனாபதீபம்ங்கிறது வெண்பாவால் இயன்ற நாடக நூல். இதனை வந்து ஆதிவாயிலார் அப்படிங்கிறவர் வந்து இயற்றினார்னு சொல்றாங்க. மதிவான நாடக தமிழ் நூல் அப்படிங்கிறது நூற்பாவாலும் வெண்பாவாலும் ஆன நாடக நூல். இதனை மதிவாணங்கிறவர் இயற்றினார்னு சொல்றாங்க. ஆனா இந்த இயற்றிய நூல்கள் பல நூல்கள் இன்று நல்ல வேளையா சிலப்பதிகாரம் இருக்கு. சிலப்பதிகாரம் வந்து the best example of how theatre is to be organised. இன்னொன்று பல பேருக்கு தெரியாது, இந்த தியேட்டர் அமைப்பாங்களே அந்த காலத்துல வந்து இந்த தியேட்டர் அமைக்கிறதுக்கு வந்து எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றின இலக்கணம் இருந்தது. விளக்கு ஒளியிட்டு எரியும் போது அரங்க மேடையின் தூண்களின் நிழல் அரங்கில் விழாதபடி அப்பால் விழும்படி அமைத்தனர். திரைகள் நன்கு வண்ணத்தால் உருவங்களுடன் திகழ்ந்து ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்துவால் எழினி என்ற பெயரால் இருந்தன. அதுல வந்து இந்த கரந்து வரல் எழினிங்கிறதே இந்த காலத்துல அந்த ட்ரிக்கிஷ் சீன்றாங்களே, அது அந்த கரந்து வரல் எழினி அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நாடகத்தின் இலக்கணத்தின் நுட்பங்களை தெரிந்தவர்களாக இருந்தார்கள். அத்தகைய நுட்பங்களை பயன்படுத்தி நாடக காட்சிகள் அமைக்கப்பட்டன பழந்தமிழ் இலக்கியங்களில் அப்படின்னு தெரிகிறது. நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.